வச்சுட்டு இருக்கோம். சங்கு சக்கரத்தை ஆச்சாரியால் தகிக்கும்படியான அஷ்டாட்சரத்தினால பண்ணதான ஹோமகுண்டத்துல சங்கு சக்கரத்தை தகிக்கும்படியா பண்ணியோ, இல்லை பெருமாள் நிருசிம்மனுக்கு காமிக்கக்கூடிய தூபத்திலேயோ அந்த தூபக்கால்லையோ சங்கு சக்கரத்தை தகிக்கும்படியா பண்ணி வலது தோல்ல சக்கரத்தையும் இடது தோல்ல சங்கத்தையும் பதிச்சு விடுவாளாம் ஆச்சாரியால். அந்த மாதிரி பதிச்சு விடுறதுனால தான் நமக்கு மோட்ச பிராப்தி, சரீர சுத்தி, ஆத்ம சுத்தி ஏற்படுறது. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு பெருமாள் அடையிறதுக்கு ஒரு உபாயம், ஒரு வழியாக ஆறுது சமாசயனம்ங்கிறது. அப்படி எல்லாம் பண்ணியிருக்கா இல்லையா? அதனால இவெல்லாம் தேவர்கள்லாம் போய் இந்திராதி தேவதைகள்லாம் சரணடைஞ்ச உடனே பெருமாள் அசரீரி வாக்கா சொல்றாராம், யதா தேவேஷு வேதேஷு கோஷு விப்ரேஷு சாதுஷு. கவலைப்படாதீங்கோ, பத்ரம்பகா, உங்க எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும். யதா தேவேஷு, எந்த சமயத்துல தேவர்களுக்கெல்லாம் தேவதைகளுக்கெல்லாம் ஆபத்து வருதோ, எந்த சமயத்துல வேதத்துக்கெல்லாம் ஆபத்து வருதோ, எந்த காலத்துல கோக்கெல்லாம் பசுக்களுக்கெல்லாம் ஆபத்து வருதோ, எந்த காலத்துல பிராமணோத்தமர்களுக்கு வேத மத்தியனம் பண்ண விப்ரன் அந்த விப்ரர்களுக்கு ஆபத்து வருதோ, சாதுஷு நல்லவர்களுக்கு ஆபத்து வருதோ, அப்ப நாம் நாம் அங்க வந்து அந்த கெட்டவனை, அந்த உங்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய அந்த அசுரனை அழிப்போம் அப்படின்னு பெருமாள் வாக்கு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம அங்க வந்து கயாதூருடைய வயத்துல ஒரு பக்த ஒரு பக்தன் அவதரிக்க போறான். அவன் வந்து அவனை எப்ப அவன் தீன்றானோ அப்ப நாம அவதாரம் பண்ணுவோம், கவலைப்படாதீங்கோ, நீங்க எல்லாம் நல்லபடியா போயிட்டு வாங்கோன்னு பெருமாள் அனுகிரகம் பண்ணி அனுப்புறான்னு வந்துடுறா. வந்த உடனே குழந்தை ஆச்சரியமாக குழந்தை பிறக்கிறது. நாரதருடையதான ஆசிரமத்திலேயே சத்சங்கத்தினாலேயே குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா வளர்றது. குழந்தைக்கு ஐந்து வயசு ஆயிடுத்து, பாலகன் ஆயிட்டா. உடனே பாடசாலையில கொண்டு போய் சேர்க்கணுமேங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய பாடசாலையில கொண்டு போய் சேர்த்தா. அவருடைய ஹிரண்யகசிபு வந்துட்டா. கயாதுவையும் அழைச்சிட்டு பிரகலாதனையும் அழைச்சிட்டு போயினா பிரகலாதனை கொண்டு போய் வித்யாபியாசத்துக்காக பாடசாலையில சேர்க்கிறான். பாடசாலையில சேர்த்தா அந்த பாடசாலையில விஷ்ணுவை தான் கூடாதுன்னு விட்டான். எங்கேயுமே விஷ்ணு நாமா கேட்கக்கூடாது, ஹிரண்யாய நமகான்னு தான் சொல்லணும். அதனால ஹிரண்யபுரம் போலே இருந்ததுன்னு வியாக்கியானத்துல எழுதுறா. அதனால எல்லாமே அப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சிலபஸ் எங்கேயுமே விஷ்ணு விஷ்ணுவுடைய சகசிரநாமோ விஷ்ணுவுடையதான அஷ்டோத்திரமோ எங்கேயுமே கேட்கக்கூடாது, எல்லாமே ஹிரண்யனை பத்தி தான் இருக்கணும்னு விட்டா. அந்த மாதிரி ஒரு ஆட்சி கொடூரமான ஆட்சி பண்ணிட்டு இருந்தா. இவனுடைய குரு வித்யா குரு யாருன்னா சண்டாமர்க்கர்கள்னு பேர். அவ தான் வித்தை சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. இந்த குழந்தை வந்து இந்த குழந்தைக்கு ஹிரண்யாய நமஹா அப்படின்னு சொல்லி கொடுத்தா அந்த பதிலுக்கு நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லும்.
சண்டாமர்க்கர்கள் கேட்கிறா, யார் இது? எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றேளே, யாரோ ஒருத்தர் வந்து குரல் மாதிரி கேட்கறதே மாத்தி வேற ஏதோ சொல்றேளே, யார் அது அப்படின்னு அதற்றானா அந்த சண்டாமர்க்கர் வாத்தியார். உடனே எழுந்த குழந்தைய பார்த்தா ஹிரண்யகசிபனுடைய பிள்ளை பிரகலாதன் எழுந்துக்கிறான். பிரகலாதனுடைய ராஜா குழந்தைய எடுத்த, அதனால ஓ நீயாப்பா, நீ நன்னா சொல்லுவியே, போதும் சொன்னதை திருப்பி சொல்லுவியே, என்ன சொல்லு? ஹிரண்யாய நமஹா அப்படின்னா அது ஓம் நாராயணாய நமஹா அப்படிங்கிறது. அது சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை சொல்லாதப்பா அப்படிங்கிறது. நீ அந்த மாதிரி சொல்றியேன்னு உடனே அந்த குழந்தை சொல்றது, நாராயணனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா கம்பன் அனுபவிக்கிறான் அந்த குழந்தை என்ன சொல்லித்துங்கிறத. ஓ நமோ நாராயணாய என்று உரைத்து உள்ளம் உருகி, ஓ நமோ நாராயணாய என்று உரைத்து உள்ளம் உருகி தானமைந்து இரு தடக்கையும் தலை மிசை தாங்கி. நீ என்னடா சொன்ன இப்போ அப்படின்னு சண்டாமர்க்கர்கள் கேட்ட உடனே ஆச்சரியமான இந்த பிரகலாதன் கைய கீழே உட்கார்ந்து பத்மாசனத்துல உட்கார்ந்தான். ரெண்டு கையும் இப்படி மேல தூக்கினான், கையை அஞ்சலி பண்றான். பெருமாள் ஸ்ரீஹரிய மனசுல தியானம் பண்ணிக்கிறான். நாராயணன் அவனுடைய நாமத்தை சொல்றானா, ஓ நமோ நாராயணாய என்று உரைத்து உள்ளம் உருகி தானமைந்து இரு தடக்கையும் தலைமிசை தாங்கி பூநிற கண்கள் புனலுக மயிர் புறம் பொடிப்ப ஞானநாயகன் இருந்தனன் அந்தனன் நடுங்கி. பூநிற கண்கள் புனலுக, கண்கள்ல பார்த்தா நாராயணன் நினைச்சு ஆனந்த பாஷ்பம் ஏற்படுறது, மயிர் கூச்சல் ஏற்படுறது உடம்புல. அந்த அப்பேற்பட்டவன் யாருன்னா கம்பன் அவனுக்கு பிரகலாதனுக்கு பேர் திருநாம கொடுக்கறச்சே ஞானநாயகன் தான். ஏன்னா ஞானத்துக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய நாயகனை வந்தான்னா, ஏன்னா ஞானம் அப்படி இருக்கு, அசைக்க முடியாத ஞானம், திருட பக்தி. பெருமாள்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்னா, எப்பொழுதுமே என்ன பிரார்த்திக்கணும்னா, அநாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனமூ தேஹி மே கிருபயா நாதா திருடபக்தி சமன்விதகா.
தேகிமே கிருபையா பிரபோ ரங்கநாதா, உன்னிடத்துல விட்டு அ- அகலாத ஒரு எனக்கு ஒரு வாழ்க்கையை குடப்பா, தேகிமே எனக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணு, எனக்கு கிருப பண்ணுன்னு கேட்கணுமா. அது மாதிரி இந்த பூநீர கண்கள் புடருக மயிர்புறம் போ- மய அந்த மயிர்கூச்சல் ஏற்பட ஞானநாயகன் இருந்தனன் அந்தணன் நடுங்கின்னா. அந்தணன்னா வாத்தியார். ஏன்னா இந்த மாதிரி சொல்றானே இவன், இந்த இந்த வார்த்தை அவனுடைய அப்பா வாயில, அரசன் வாயில, அந்த ராஜா வாயில விழுந்துடுத்துன்னா அசுரவரியாங்கிறது. அந்த குழந்தை பிரகலாதன் அவனை வந்து அப்பா தான், சம்ஸ்கிருதத்தில் தாத்தேன்னு பேரு. ஆனா தாத்தேன்னு கூப்பிடவே இல்லை பாகவதத்துல. அசுரவரியான்னு கூப்பிடுறான், ராஜான்னு கூப்பிடுறான், பிரம்மன்னு கூப்பிடுறான் அப்படின்னு கூப்பிடுறானே தவிர நடுவுல தாத்தேன்னு கூப்பிடல. ஏன்னா எந்த அப்பாவா இருந்தாலும் பகவானை வந்து மறுக்கிறானே அப்படிங்கிறதுனால அது அப்பான்னே கூப்பிடல. நல்ல விஷயங்கள் புகட்டலையே, எதிர்ப்பதமா நடந்துக்கிறான், அதனால அது கூப்பிடவே இல்லையா. அந்த பிரகலாத ஆழ்வான் அப்பான்னு கூப்பிடல, அப்படி இருக்கான். அப்ப இந்த அந்தணர்கள் வாத்தியார்லாம் நடுங்கிறாளும், நாளைக்கு இவன் வந்துட்டா அவன் ராஜாட்ட போய் என்னடா